ஒரு தலை காதலால் பள்ளி ஆசிரியை ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். பள்ளி அறையிலேயே நடந்த இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அமைதியான தோற்றத்தோடும் அழகு முகத்தோடும் காட்சியளிக்கும் இந்த பெண் தற்போது உயிரோடு இல்லை. ஆசிரியையாக பணிபுரிந்த இந்த பெண் காலையில் வழக்கம் போல் பள்ளிக்கு போய் வருகிறேன் என்று பெற்றோரிடம் கூறிவிட்டு சென்றார். சில நிமிடங்களில் வகுப்பறையில் அமர்ந்திருந்த அவரை ஆவேசமாக வந்த ஒருவர் கத்தியால் சரமாரியாக வெட்ட சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சின்னக்கடை வீதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியன். இவரது மகள்தான் ரம்யா. அதே பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிந்து வந்தார். இந்த நிலையில் அவரது வீட்டிற்கு அருகே வசிக்கும் ராஜசேகர் என்கிற இளைஞர் ரம்யாவை ஒருதலையாக காதலித்து வந்துள்ளார். அவ்வப்போது ரம்யாவை சந்தித்து தனது காதலை ஏற்றுக்கொள்ளும்படி வற்புறுத்தி உள்ளார். ஆனால் ரம்யாவோ அவரது காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் ராஜசேகர் அவரை விடுவதாக இல்லை. கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு தனது உறவினர்களை ரம்யாவின் வீட்டிற்கே அனுப்பி பெண் கேட்டார். ஆனால் அப்போதும் ரம்யாவும் ரம்யாவின் பெற்றோரும் சம்மதிக்கவில்லை. இதனால் ரம்யாவின் மீது ஆத்திரத்தோடு இருந்தார் ராஜசேகர். அதன் விளைவுதான் ஒரு பயங்கரத்தை நடத்தி முடித்துள்ளார். பள்ளியில் வேறு வேலை இருந்ததால் வழக்கத்தை விட முன்னரே சென்ற ரம்யா வகுப்பறையில் அமர்ந்திருந்தார். மாணவர்கள் யாரும் வந்திருக்கவில்லை. அப்போதுதான் ஆவேசமாக வந்த ராஜ்குமார் ரம்யாவிடம் மீண்டும் தனது காதலை கூறியுள்ளார். தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி மிரட்டியுள்ளார். ஆனால் ரம்யாவோ வழக்கம் போல மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ராஜசேகர் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ரம்யாவின் கழுத்தில் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடினார். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த ரம்யா சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக துடிதுடித்து உயிரிழந்தார். சில நிமிடங்கள் கழித்து வந்த ஆசிரியர்களும் மாணவர்களும் ரம்யா சடலமாக கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் ரம்யாவின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
அந்த பஸ்ஸில் போகும்போது வந்து அந்த பையன் வந்து பழக்கம் போல இருக்குது. அந்த பையன் வந்து அப்போலேருந்து ஒரு தடவை இப்போ காதலிச்சிருக்கான். திரும்பி வந்து அந்த பொண்ணு வந்து வீடு தேடி வந்து ஒரு 6 மாதம் முன்னாடி வந்து பொண்ணு கேட்டிருக்கான். நாங்கள் தரமாட்டோன்னு சொல்லி அமுச்சு விட்டாச்சு. இப்போ என்னென்னா வந்து அந்த பொண்ணை வந்து ஒரு வாரமாக டார்ச்சர் பண்ணுறது. அது எங்கள்கிட்டயும் சொல்லலை, எங்கள் அவங்க அப்பாட்டையும் சொல்ல, எங்கள்கிட்டயும் யார்ட்டையுமே சொல்லலை. இப்போ இதேமாதிரி விபரீதம் ஆகிப்போச்சு.
இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் தப்பியோடிய ராஜசேகரை தேடி வருகின்றனர். ஒருதலை காதலால் பள்ளியிலேயே ஆசிரியை கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. Vinodkumar, News 7 Tamil, Kurinjipadi.